Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான சாக்லேட் கோல்டு காஃபி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோல்டு காஃபியோட பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துடலாம். டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும், எனர்ஜி லெவலை இம்ப்ரூவ் பண்ணும், வெயிட் லாஸை துரிதப்படுத்தும், மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும், ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது. அதை தவிர நம்ம கோல்டு காஃபி எடுக்கும்போது நம்ம ஹார்ட் அண்ட் சோல் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் 3 ஸ்பூன் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அது கூட இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் சன்ரைஸ் ப்ரூ எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் chocolate syrup, Hershey's chocolate syrup தான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ், அப்புறம் நம்ம அடித்து வச்ச காஃபி எசன்ஸ், காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடித்து எடுத்தாச்சு. கிளாஸை டெக்கரேட் பண்ணிடலாம். கொஞ்சமாக சாக்லேட் சிரப் ஊற்றி டெக்கரேட் பண்ணிடலாம். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற கோல்டு காஃபியை ஊற்றிடலாம். ஸ்கூல் விட்டு டயர்டாக வர குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அடித்து வச்ச காஃபி சிரப் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அது மேலே டெக்கரேஷனுக்காக சாக்லேட் சிரப் ஊற்றி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சாக்லேட் கோல்ட் காஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.